இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவன் நம் அனைவரையும் இந்த உலகத்தில் படைத்து நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றும் எவ்வாறு இருந்தால் இறைவனால் ஆசிர்வதிக்கப்படுவோம் என்றும் இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு விளக்குகிறது. இறைவன் நம்மோடு இருக்கின்றார், நம்மோடு பேசுகின்றார், நமக்கு வழிகாட்டுகின்றார் என்பதை இறை வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே இறை வார்த்தையை வாசித்து, இறை வார்த்தையை ஜெபித்து, இறைவன் எவ்வாறு இந்த உலகில் செயல்படுகிறார் என்பதை உணர்ந்து அவரில் நம்பிக்கை வைத்து வாழ்வோம். கண்டிப்பாக இறை வார்த்தை நமக்கு வாழ்வு கொடுக்கும். இறை வார்த்தை நமக்கு அற்புதம் செய்யும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற நபர்களுக்காகவும் ஜெபிப்போம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு ஆண்டவருடைய அருளை பெற்ற நபர்கள் வாழ வேண்டும் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறார் புனித சின்னப்பர். இறைவன் முன்னிலையில் அவர் கொடுத்த கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழும் பொழுது நாம் விடுதலை அடைவோம் என்றும் இயேசு நம்மை விடுதலை ஆக்குவார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. எனவே இறைவன் கொடுத்திருக்கிற வார்த்தைகளை பின்பற்றி நாம் நல்வாழ்க்கை வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது நாம் யாராக இருக்கின்றோம் என்பதை தெல்லம் தெளிவாக கூறுகின்றார். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ நல்ல பலன்களை கொடுப்பது போல இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நாம் நடக்கும் பொழுது நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளை போல நாம் நல்ல முறையில் பயன் தருவோம் என்று இறை இயேசு கூறுகின்றார். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கூறுகிற வார்த்தைகளெல்லாம் நமக்கு வாழ்வு கொடுப்பவையாக இருக்கிறது.
ஆண்டவர் எவ்வாறு அற்புதங்கள் செய்தார் என்றும், பாவிகளை எவ்வாறு மன்னித்தார் என்றும், அவர் எவ்வாறு அன்பு செய்து இறை ஆட்சியை இந்த உலகத்தில் வெளிப்படுத்தினார் என்பதை தெல்லம் தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே இறை வார்த்தையை கேட்போம். குடும்பமாக, தனிப்பட்ட நபர்களாக இறைவன் நம்மிலிருந்து நமக்கு அற்புதத்தை செய்வார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு இருக்கின்றவர்களுக்காகவும் ஜெபிப்போம். நம்பிக்கையோடு நாம் கேட்கும் பொழுது இறைவன் நாம் வேண்டுவதை நமக்கு தருவார். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.